திருச்சியில் அமரர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி மாவட்ட தலைவர் ரெக்ஸ் தலைமையில் காங்கிரஸ் நிர்வாகிகள் தொண்டர்கள் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள காமராஜர் சிலையில் இருந்து பேரணியாக சென்று திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையம் அருகில் உள்ள ராஜீவ்காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். பின்னர் திருச்சி வேலுச்சாமி செய்தியாளர்களிடம் கூறும்போது ராஜீவ்காந்தி கொலையாளிகளை பாஜக அரசு காப்பாற்றுகிறது என்று கூறினார். திருச்சி செய்தியாளர் ஹெச் பசீர்.
மட்டும் இந்த மரணிக்காமல் இருந்திருந்தால் அடுத்து ஒரு 5 ஆண்டு காலங்களிலேயே உலகத்தில் முதன்மையான வல்லரசாக இந்தியா மாறிவிடும் என்கின்ற அச்சம்தான் அவருடைய உயிருக்கு முளை வைத்தது. நான் இன்றைக்கு சொல்ல இருக்கிற மிக முக்கியமான ஒரு செய்தி என்பது, தலைவர் ராஜீவ்காந்தி மரணத்துக்கு பின்னால் பாதுகாப்பு குறைபாடுகளை விசாரிப்பதற்காக வர்மா கமிஷன் அறிவிக்கப்பட்டது. அதற்கு பின்னால் இதற்கு பின்னாலே இருக்கிற சதியை விசாரிப்பதற்காக ஜெயின் கமிஷன் அறிவிக்கப்பட்டது. அந்த ஜெயின் கமிஷன் 7.5 ஆண்டுகளுக்கு பின்னாலே தன்னுடைய இறுதி அறிக்கையை தந்தது. அந்த இறுதி அறிக்கை தந்தபோது காங்கிரஸ் ஆட்சி இல்லை, வாஜ்பாய் தான் பிரதமர். அந்த அறிக்கையை அமைச்சரவையில் வைத்து விவாதித்து அவர்கள் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அதுதான் ஆக்ஷன் டேக்கிங் ரிப்போர்ட் என்பது. சிபிஐக்கு அந்த அறிக்கை தரப்படுகிறது. இந்த ஒரு கொலையை பற்றி மட்டுமே விசாரிப்பதற்காக சிபிஐ ஒரு தனி குழுவை போட வேண்டும் என்று. அதுதான் MDMA, பல்முனை நோக்கு புலனாய்வு குழு. அந்த குழு விசாரணை துவங்கியதே முதல் 8 நாட்கள் என்னைத்தான் விசாரித்தார்கள். அதற்கு பின்னால் தான் மக்களை மற்றவர்களை விசாரித்தார்கள். அது 20 ஆண்டுகளுக்கு மேலே விசாரித்ததற்கு பின்னாலே இன்றைக்கு யாரிடமும் பேசாமல், அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்காமல், பாராளுமன்றத்தில் சொல்லாமல் ஒரே நாளிலே அந்த MDMA கலைத்திருக்கிறது இந்த ஆட்சி. நான் பகிரங்கமாக குற்றம் சுமத்துகிறேன். ராஜீவ்காந்தியுடைய கொலையில் உண்மை குற்றவாளிகளை தப்ப வைப்புகின்ற முயற்சியில்தான் மோடி அரசு இருக்கிறது என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. அது இல்லை என்றால் ஏன் இந்த விசாரணை அமைப்பை கலைக்க வேண்டும் என்பது என்னுடைய கேள்வி. அந்த விசாரணை அமைப்பு அதை இன்னும் கொஞ்சம் அதிகம் சொல்ல வேண்டுமானால், ஜெயின் கமிஷன் பரிந்துரையில் கடைசியில் சொல்லுகிற போது ஒரு 18 பேர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு இவர்களை விசாரித்தால் உண்மை தெரியும் என்கிறார்கள். முதல் பெயர் சந்திராசாமி, இரண்டாவது பெயர் சுப்பிரமணிய சாமி. இப்படி ஒவ்வொருவருக்கும் எதற்காக விசாரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது சந்திராசாமி மறைந்து விட்டார், சுப்பிரமணிய சாமி இன்னும் இருக்கிறார். 20 ஆண்டுகளுக்கு மேலே விசாரித்த அந்த MDMA அவரை இதுவரை அழைக்கவே இல்லை என்பது மட்டுமல்ல, அந்த அமைப்பை இப்பொழுது கலைத்து விட்டால் அவரையும் அவருக்கு பின்னாலே இருக்கிற சதிகாரர்களையும் காப்பாற்றுவதற்கு மோடி அரசு முடிவு செய்துவிட்டது என்று என்னுடைய பகிரங்கமான குற்றச்சாட்டு. நான் இதை சொல்லுகிற அதே நேரத்தில் சொல்கிறேன், விசாரணையில் உச்சம் என்பதே, மோசமான விசாரணை என்பதே நார்கோ அனாலிசிஸ் டெஸ்ட், உண்மை கண்டறியும் சோதனை.
நான் அதற்கு தயார். என்னை முதலில் விசாரிக்கட்டும், அதற்கு பின்னாலாவது சுப்பிரமணிய சாமி இந்த அரசு விசாரிக்குமா என்னுடைய நேரடி கேள்வி. இதற்கு மோடியோ உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ அந்த கட்சியில் இருக்கிற மாபெரும் தலைவர்கள் யாராக இருந்தாலும் பதில் சொல்ல வேண்டும். அதை நெருக்குவதுதான் உண்மையான ராஜீவ்காந்தியுடைய விசுவாசியுடைய கடமை என்று நான் நினைக்கிறேன். அவருடைய இந்த பிறந்த நாள் அன்று 7 நாட்களில் இல்லாத அளவுக்கு இந்த புது பிரச்சனை வந்திருக்கிறது. அந்த விசாரணை, சிபிஐ விசாரணை தொடர்ந்து இதுவரை இந்த 20-22 ஆண்டுகள் அவர்கள் என்ன விசாரித்து கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்பதை ஒரு இடைக்கால அறிக்கையாவது மத்திய அரசு தர வேண்டும். அந்த விசாரணையை தொடர்ந்து உண்மை குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதை இந்த பேட்டியின் வாயிலாக நான் வலியுறுத்துகிறேன்.